அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இல்லறம், காதல், அன்பு இருக்குல்ல, இதோட பயன் என்ன? ஒரு இல்லறத்திற்கு எது தேவை? மூன்று விஷயங்களை திருக்குறள் பட்டியலிடுகிறது. 1109வது திருக்குறள். என்ன மூணு விஷயம்? ஒன்னு சொல்லுது அவரு, இல்லறம் சிறக்கிறதுக்கு கூடல் தேவை. கணவன் மனைவிக்குள்ளாக ஒரு கூடுதல் வேணும். அந்த கூடுதல் சிறக்கணும்னா ஊடல், சின்ன சின்ன சண்டைகள் அவசியம். அந்த ஊடல் ஊடல் மட்டுமாவே இருந்துடக்கூடாது. அந்த ஊடலை உணர்ந்து அன்பை உணர்கிற இடத்துக்கு நகரணும். இந்த ஊடலை உணர்ந்து அந்த அன்பை உணர்கிற இடத்துல புணர்தல் என்கிற கூடல் மீண்டும் நடக்கும். இந்த ஊடல், உணர்தல், புணர்தல் இது மூன்று தான் அன்பை, காதலை, காமத்தை பெற்றவருடைய பயன் சொல்லி திருவள்ளுவர். ஊடல், உணர்தல், புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அப்ப என்ன, குடும்பம்ங்கிற அந்த இல்லறத்துல ஊடலோடு, உணர்தலோடு, புணர்தலோடு நாம் நல்ல வண்ணம் வாழ்கிற போது வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவும் இனிமையானதாக இருக்கும். நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.